ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிறது மாத கடைசி ஆர்டர் எப்படி இருக்குது, நேற்றுக்கு லேட் நைட் டெலிவரியில் எத்தனை ஆர்டர் பார்த்தேன், எவ்வளவு ஏர்ன் பண்ணேன், என்னென்ன பிரச்சனைகளை சந்தித்தேன், இதெல்லாம் உங்களோட இந்த வீடியோவோட ஷேர் பண்ண போகிறேன். வீடியோவை மறக்காமல் முழுமையாக பாருங்கள், ஓகேங்களா? நேற்றுக்கு நம்ம வழக்கம் போல் லேட் நைட்டுக்கு ஆரம்பிச்சாச்சு. ஸ்டார்ட் பண்ணோடனே ஃபஸ்ட் ஆர்டர் அசைன் ஆச்சு. எத்தனை மணிக்கு அசைன் ஆச்சு பார்த்தீங்கன்னா 11:10க்கு அசைன் ஆச்சு ஸ்டார்டிங், ஓகேவா? அண்ட் பிக்கப் அண்ட் ட்ராப் சேர்த்து மொத்தமாக 3.5 கிலோமீட்டர் வந்துச்சு. ஆர்டருக்கான அமௌண்ட்டு 35 ரூபா வந்துச்சு. ரைட்டு, பிக்கப் பாயிண்ட் போகலான்னு போயாச்சு. பிக்கப் பாயிண்ட் போயிட்டு பிக்கப் பாயிண்ட் எங்கே பார்த்தீங்கன்னா வேளச்சேரி காந்தி ரோட்டில் உள்ள ஒரு க்ளவுட் கிச்சன், ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் அங்கே பிக்கப் பண்ணியிருப்பீங்க. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ரீபெல் அந்த மாதிரி ஈட் ஃபிட் இந்த மாதிரி ஆர்டர் எப்படி சொல்கிறது, ஆமாம் இந்த கம்பெனி ஆர்டர்லாம் இருக்கும். நமக்கு அசைனான ஆர்டர் பார்த்தீங்கன்னா ஜொமேட்டோ ஆப்பில் மூலமாக போட்ட ஆர்டர் கிடையாது. பட் இது வந்து அந்த ரீபெல் அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டில் இருக்கும்ல, ஸோ அந்த வெப்சைட்டில் ஆர்டர் போட்டது நமக்கு ஜொமேட்டோ ஆப்பில் எனக்கு அசைன் ஆயிருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி நிறைய பேருக்கு அசைன் ஆகியிருக்கும். அந்த மாதிரி அப்புறம் மேஜிக் பின் இந்த மாதிரி ஆர்டர் அசைன் ஆகும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபுட் ரெடி வராது, ஓகேங்களா? ஃபுட் ரெடி வராத பட்சத்தில் நம்ம என்ன பண்ணோம்னா மேலே டேரெக்டாக மேலே போய் வந்து கேட்கலாம். ஸோ அதனால் நேற்றுக்கு எனக்கு வந்த உடனே பார்த்தேன், அது ஃபுட் ரெடி வராது அப்படிங்கிற தெரிஞ்சு போச்சு. அதனால் மேலே போய் கேட்கும் போதில் அந்த ஆர்டர் ஐடி சொன்ன உடனே ரெஸ்டாரண்ட்டில் வந்து பார்த்தாங்க. அந்த அப்படி ஒரு ஆர்டரே வந்து எங்களுக்கு ரிசீவ் ஆகலை, பில்லு வரல அப்படின்ட்டாங்க. நல்ல வேலைப்பா, நம்ம மேலே போன உடனே சீக்கிரமாக கேட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட உடனே பில்லு வரல சொல்ல உடனே என்ன பண்ணிட்டேன், மறுபடியும் வந்து ஐட்டம் செக் பண்ணி பார்த்தேன். அந்த ரெஸ்டாரண்ட்டில் ஐட்டமே காட்டலை. நம்ம ஆப்பில் வந்து ஆர்டர் தான் அசைன் ஆயிருக்கே தவிர அதில் என்ன ஐட்டம் அப்படிங்கிறது ஒன்று கூட மென்ஷன் ஆகலை. ஓகே, அப்புறம் அவர் சொன்னார் ரெஸ்டாரண்ட்டில் இந்த ஆர்டர் வந்து நாங்கள் கேன்சல் பண்ணிட்டோம் ப்ரோ, உங்களுக்கு அசைன் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அப்புறம் நீங்கள் கஸ்டமர் சப்போர்ட்டில் கால் பண்ணி பேசுங்க, நாங்கள் வந்து அவங்க கேன்சல் பண்ணி கொடுப்பாங்களா அப்படின்னாரு. ரைட்டுன்னு கால் பண்ணேன். கஸ்டமர் சப்போர்ட் வந்து நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா சண்டே, பொதுவாக சண்டே வந்து கஸ்டமர் சப்போர்ட்டை வந்து நம்ம ட்ரை பண்ணால் கூட கிடைக்க மாட்டாங்க. ஸோ அப்படி ஒரு சூழ்நிலை ஏன் அப்படி இருக்குன்னு தெரியல இது வரைக்கும். பட் நம்ம நேற்றுக்கு ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணோடனே பார்த்தீங்கன்னா 7 நிமிஷம் டைம் கொடுத்துருந்தாங்க கஸ்டமர் சப்போர்ட் நமக்கு அட்டன் பண்ணி பேசுகிறதுக்கு. 7 நிமிஷம் ஃபுல்லாகவே முடிஞ்சே போச்சு, யாருமே வந்து கால் எடுக்கலை, ஓகேங்களா? அடுத்து மறுபடியும் ட்ரை பண்ண முடிச்சல பார்த்தீங்கன்னா 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் ஒரு கஸ்டமர் சப்போர்ட் நமக்கு கிடச்சிது. அவர் பேசினார். அவர்கிட்ட பேசி பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணோம், அவர் சொன்னார் ஓகே நான் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ரெஸ்டாரண்ட்டில் கால் பண்ணி கேட்டுக்கிறேன் சார் அப்படின்னாரு. ரெஸ்டாரண்ட்டில் பேசும் போதில் அவங்களும் சொல்லிட்டாங்க. அதனால் அந்த ஆர்டர் நமக்கு என்ன பண்ணாங்க, கேன்சல் பண்ணி கொடுத்துட்டாங்க. இந்த ஆர்டர் நம்ம கேன்சல் பண்ணி வாங்குறதுக்கு 11:30 மணி ஆச்சு, ஓகேங்களா? 35 ரூபாய்க்கு நமக்கு எவ்வளோ கிடச்சிது பார்த்தீங்கன்னா ஆர்டர் கேன்சல் பண்ணி கொடுத்தனால, ஓகேயா, ஐட்டம் இல்லாத கேன்சல் பண்ணி கொடுத்தனால நமக்கு 20 ரூபா கிடச்சிது. 11:30 வரைக்கும் நமக்கு வந்து முடிச்சாச்சு, வெறும் 20 ரூபா. அடுத்த அரை மணி நேரத்தில் நம்ம வந்து எவ்வளோ பண்ணோம், 80 ரூபா ஏர்ன் பண்ணணும். 1 ஹவருக்கு 100 ரூபா இல்லை, ஸோ 80 ரூபா ஏர்ன் பண்ணணும். 80 ரூபாய்க்கு நான் என்ன பண்ணுறேன், 11:30 மணிக்கு கேன்சல் பண்ணதுக்கப்புறம் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன், ஆர்டரே வரலைங்க. காரணம் மாத கடைசி அப்படிங்கிறத வந்து நேற்று எனக்கு யோசிக்க ஆரம்பித்தேன். இல்லைன்னா அடுத்தடுத்த ஆர்டர் குயிக்காக வந்துக்கிட்டே இருக்கும், ஓகேங்களா? வரவே இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 11:58க்கு ஒரு ஆர்டர் அசைன் ஆகுது. அந்த ஆர்டர் எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா அடுத்த ஆர்டர் அசைன் ஆகுது. அதாவது பார்த்தீங்கன்னா மல்டி ஆர்டர் அசைன் ஆகுது வேளச்சேரி ரசாவதி ஹோட்டலில். ஓகே ரைட்டு, ரசாவதி ஹோட்டலில் பிக்கப் பண்ணியாச்சு. ட்ராப் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வேளச்சேரியில் ட்ராப் கொடுத்துருந்தாங்க. இன்னொரு ட்ராப் பார்த்தீங்கன்னா வெஸ்ட் சைதாப்பேட்டையில் ஒரு ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. ரெண்டையும் டெலிவரி பண்ணி முடிச்சோம். எப்பாடா 80 ரூபா ப்ளஸ் 20 ரூபா ப்ளஸ் 20 ரூபான்னா ஃபஸ்ட் ஆர்டர் கேன்சல் பண்ணதுக்கு.
மொத்தமாக 100 ரூபா வந்து சரியாக போச்சு 1 ஹவரில். அந்த ரெண்டாவது இந்த மல்டி ஆர்டர் நம்ம முடிக்க முடிச்ச டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து 12:20. அதுக்கப்புறம் ஒரு ஆர்டர் பிக்கப் போட்டாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எங்கன்னா கோட்டூர்புரம் பக்கத்தில் தான் போட்டிருந்தாங்க. ரொம்ப பிக்கப் லென்த்து பிக்கப் இங்கேருந்து. ஸோ அந்த ஆர்டரை வந்து பிக்கப் பண்ணி முடிச்சாச்சு, அதுவும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு ஆர்டர் வந்துச்சு, ஓகேயா. ஸோ அது எங்கே பார்த்தீங்கன்னா மயிலாப்பூரில் பிக்கப் போட்டிருந்தாங்க. அந்த ரெஸ்டாரண்ட்டில் நான் வந்து கரெக்டாக போயிட்டேங்க, ரெஸ்டாரண்ட்லாம் கரெக்டாக போயிட்டேன். ஆனால் வந்து என் ஆர்டர் ரெடியாகவும் இருந்திருக்கு. என்ன பண்ணிட்டாங்கன்னா என் ஆர்டரு ஐட்டம் ரெடி பண்ணி பேக் பண்ணிவிட்டு வேறு ஐட்டமோட பில்லை தூக்கி அதில் வச்சு பின் பண்ணிட்டாங்க, ஓகேங்களா. நான் போயிட்டு ஐட்டம் பில் பார்த்தேன், இது என் பில் இல்லை அப்படின்னு சொல்லி கம்முன்னு உட்காந்துட்டேன். ஆனால் இன்னொரு டெலிவரி பார்ட்னர் வந்தார். அவர் அந்த ஐட்டம் பில்லை பார்த்துட்டு என் இது ரெடியாக இருக்குன்னு சொல்லிட்டு அவர் எடுத்துகிட்டு போயிட்டார். ரெஸ்டாரண்ட்டில் கேட்டு தான் எடுத்துகிட்டு போனார் எத்தனைக்கும், ஓகேங்களா. அப்புறம் என் நம்பர் ஐடி நம்பர் சொல்கிறேன், இல்லைங்க ப்ரோ உங்கள் ஐட்டம் தான் எடுத்துகிட்டு போயிட்டாங்க அவர். அப்புறம் அவர் சரியாக தான் ஐடி பார்த்து எடுத்துகிட்டு போனார் அப்படின்னா, இல்லை பில்லை மாற்றி பின் பண்ணிட்டாங்க, உங்கள் ஐட்டம் அவர் ஐட்டம் தான் இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கு, உங்கள் ஐட்டம் போயிடுச்சு ரெடி பண்ணது அப்படின்ட்டாரு. எனக்கு நான் காண்டாயிடுச்சு. ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த ஆர்டர் பெரிய ஆர்டர், பெரிய ஆர்டர்னால் நம்ம எங்கே போகணும் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வளசரவாக்கம் போனோம், ஓகேங்களா. கிட்டத்தட்ட 14 கிலோமீட்டர் கிட்ட காமிச்சிது. அந்த கஸ்டமர் வேறு 15 நிமிஷம் நமக்கு பிக்கப் லேட்டில், அவர் நல்ல கஸ்டமர் நினைக்கப்பா, உண்மையில் அவர் நினச்சாலும் திட்டியிருப்பார். அவர் ஒரு பேஷண்ட், ஓகேங்களா. அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஆர்டர் போட்டிருக்காரு. அது வந்து ஒரு ராகி ஃபுட்டு மாதிரி, ஓகேங்களா, ஹெல்த் ஃபுட்டு போல். அது சாப்பிட்டுட்டு தான் மாத்திரை போடணும்னு சொல்லிட்டு இருந்தார். அவருக்கு 15 நிமிஷம் கழிச்சு எனக்கு கால் பண்ணார். எனக்கு கால் பண்ணி கேட்டார், ப்ரோ என்ன சின்ன வெயிட் பண்ணுறாங்களா, நான் சீக்கிரமாக சாப்பிட்டு மருந்து மாத்திரை போடணும் அப்படின்னாரு. ஸோ அப்புறம் நான் ரெஸ்டாரண்ட்டில் கொடுக்குறோம் அப்படின்னேன். அப்புறம் ரெஸ்டாரண்ட்டில் பேசும்போது சொன்னா, இந்த மாதிரி ஐட்டம் மாறி போச்சுங்க சார் அப்படின்னதுக்கப்புறம் சீக்கிரம் ரெடி பண்ணுங்க சார், எனக்கு வந்து நான் சாப்பிட்டு தூங்கணும் அப்படின்னு சொன்னார். இவங்க ஆல்ரெடி அங்கே 15 நிமிஷம் போச்சா, இப்போ மறுபடியும் அந்த ஆர்டர் ரெடி பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட 11 எத்தனை மணி ஆயிடுச்சு, 15, அப்புறம் ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் எடுத்துக்கிட்டாங்கப்பா. எனக்குலாம் வெறுப்புன்னு தாங்க முடியல. ஸோ அதுக்கப்புறம் ஒரு 15 நிமிஷம் அரை மணி நேரம் ஆச்சா. அப்புறம் நான் அந்த ஆர்டர் பிக்கப் பண்ணிட்டு ட்ராப் பண்ண அங்கே போகும்போது பார்த்தீங்கன்னா 1 ஹவர் வெறுப்பாயிட்டார் அந்த கஸ்டமர் நினைக்கிறேன். பாவம் தான் அந்த இடத்துல ரெஸ்டாரண்ட்டில் பண்ண தப்புனால அந்த கஸ்டமர் பாவம் மனசுக்கு. என்னாலேயும் வேகமாக அதிகபட்சம் போக முடியாது. வேகமானா என்ன, என் வண்டியில் போவேன்னா 45லாம் போவேன், ஓகேங்களா. 45 போகிறது வந்து பார்த்திங்கன்னா நைட்டு வந்து அது என்னோடய வேகம் அவ்வளோதாங்க. 40 45 இடத்த நல்ல நல்ல ரோடாக இருந்தால் போகலாம் 40 45. அதுக்கு மேலே போக முடியாது, கண்ட்ரோல் கிடையாது. இந்த வண்டி நான் ஓட்டுற வண்டியில் கண்ட்ரோல் கிடையாது. ஸோ அந்த கஸ்டமருக்காக நான் போனேன், வேறு எதுக்கும் கிடையாது. ரெண்டாவது வந்து என்னோடய சேஃப்டி இருக்குது. நம்ம வேகமாக போகிறோன்னா திடீர்னு நாயெல்லாம் துரத்தோம், ஓகேங்களா. ஸோ நாய் மட்டும் துரத்தாது. அப்புறம் வந்து நம்ம மெயின் ரோட்டில் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பின்னாடி வர வண்டி அப்புறம் முன்னாடி போகிற வண்டியெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வண்டி செட் ஆகாது. நம்ம வண்டி டிஸ்க் பிரேக் மாதிரி போட்ட உடனே சடனாக நிற்காது, போட்டோன்னா சரிச்சிட்டு விட்டுரும், போய் படுத்துட வேண்டியது, ஒரு டோட்டலாக டேமேஜ் ஆயிரும். அதனால் வந்து என்னோட சேஃப்டி நான் ஃபஸ்ட்டு பார்க்கணும். அதனால் என்னோட சேஃப்டிக்கு ஏற்ற மாதிரி ஓரளவுக்கு நார்மலாக போனேன். 40 அப்படி 45 42 அந்த மாதிரி ஓட்டிட்டு போனேன், ஓகேங்களா. போய் டெலிவரி பண்ணி கொடுத்தேன். அந்த கஸ்டமர் வந்து பரவாயில்ல ப்ரோ அப்படின்னு சொன்னார்.
பாவம் அவன் அந்த மனுஷன் தான் பாவம். ஸோ அப்புறம் அந்த ஆர்டரை முடிச்சுட்டு நேற்றுக்கு நடந்த பெரிய சம்பவம்னா அது ஒரு சம்பவம். அப்புறம் இந்த ஃபஸ்ட் ஆர்டர் ஆரம்பமே அமர்க்களம் பண்ணி விட்டாங்க. மொத்தத்தில் நேற்றுக்கு நார்மலாக லேட் நைட்டில் நான் எத்தனை ஆர்டர் பார்ப்பேன் பார்த்தீங்கன்னா 14 ஆர்டர் பார்ப்பேங்க. ஆனால் நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 8 ஆர்டர் கூட பார்க்க முடியல, 7 ஆர்டர் தான் பார்த்தேன். அந்த கேன்சலான ஆர்டரோடு சேர்ந்து 7 ஆர்டர் தான் பார்த்தேன். ஒஸ்ட்டு அந்த டைம் வீணாக போனது அந்த ஆர்டரில். அப்புறம் ஃபஸ்ட் ஆர்டரில் கேன்சல் ஆகி வெயிட் பண்ணி உட்காந்துருந்து வீணாக போனது. இந்த மாதிரி வந்து சம்பவங்களால் நேற்றுக்கு இன்சென்டிவ் எடுக்க முடியலைங்க. ஸோ சிங்கிள் இன்சென்டிவ் தான், அதாவது 175 ரூபா போட்டிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா 100 ரூபா மட்டும் தான் எடுக்க முடிஞ்சுது. நேற்றுக்கு ஏர்னிங்ஸும் கம்மி தான், 500 ரூபா தான் எடுக்க முடிஞ்சுது. ஓகேங்களா? எப்போவும் வந்து 700 800 எடுப்பேன், 900 வரைக்கும் எடுப்பேன். நேற்றுக்கு இல்லை, மாத கடைசி ஆர்டருங்கிறது அப்படியே வந்து போச்சா, இல்லை எனக்கு வர வேண்டிய ஆர்டர்லாம் இவங்க லேட் பண்ணி லேட் பண்ணி எல்லாத்தையும் யாருக்கும் மாறி போச்சான்னு தெரியல. ஆக மொத்தத்தில் நேற்றுக்கு நமக்கு வந்து நாள் நல்ல நாளாகவே இல்லைங்க, மொக்கை ஆகிடுச்சு. ஓகேயா? ஃபைனலாக வந்து நேற்றுக்கு எல்லா ஆர்டரும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சு லேட் நைட்டை கம்ப்ளீட் பண்ணேன். ஸோ இதுதான் நேற்றுக்கு நடந்த கதை. வழக்கம் போல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்க லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு நேற்றுக்கு நிகழ்வு இதே மாதிரி நிகழ்வு நடந்திருந்தால் சொல்லுங்கள். லேட் நைட்டில் மட்டும் இல்லை, உங்களுடைய டே ஷிஃப்ட்டில் ஓட்டிகிட்டு இருப்பீங்களே, இந்த மாத கடைசியில் வந்து ஆர்டர் எப்படி இருக்குது, ஏர்னிங்ஸ் கம்மியாக தான் இருக்கும். புதுசாக ஓட்டுறவங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க, மாத கடைசியில் நீங்கள் எடுத்து ஓட்டுறீங்க, அதனால் வந்து ஆர்டர் கம்மியாக தான் இருக்கும். இதனால் வந்து ஜொமேட்டோவில் ஆர்டரே வரல அப்படின்னு நினச்சி ஸ்விக்கி போனீங்கன்னா ஸ்விக்கிலையும் அதே மாதிரி தான் ஆர்டர் இல்லாமல் தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து இந்த ஒரு வாரம் கஷ்டமாக தான் இருக்கும், கம்மியாக தான் இருக்கும் ஏர்னிங்ஸ்லாம். அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டுங்க. இருந்தாலும் வந்து பீக் டைம் ஓட்டமுச்சில் ஓரளவுக்கு ஏர்னிங்ஸ் வரும்னு நினைக்கிறேன். டே டைம் நைட் டைம் ஓட்டமுச்சில் ஏர்னிங்ஸ் வந்து நார்மலை விட கம்மியாக தான் வரும். ஓகேங்களா? பாய் பாய்.